சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே, சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. வாசலில் வண்ண கோலங்களிட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருக சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மல்லிகை ஜாதி மருவுடன் ரோஜா மனமிகு தாழம்பு அலரி மலர்களும் மற்றும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்தோம் சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. பாயசம் வடையும் பக்ஷண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கர்ப்பணம் செய்தோம் அம்பிகையே எங்கள் அன்னையே வருக சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. கற்பூரம் ஏற்றி கண்களில் ஒற்றி பற்பல விதத்தில் பூஜைகள் செய்து பொற்பதம் போற்றி பூக்களும் தூவி புண்ணியமடைவோம் அன்னையே வருக சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மாணிக்க சிவப்பில் மூக்குத்தி மின்ன மரகத குண்டலம் காதினிலாட ஆணி பொன்முத்து மாலைகள் அசைய அச்சுத நாரணன் மார்பினில் வாழும் சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. அழகிய கூந்தல் இடைவரை புரள அருள்மிகு கண்கள் கருணையும் பொழிய எழில்மிகு நெற்றியில் குங்குமம் துலங்க எங்களின் மங்கள பாக்கியங்கள் பெரு சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே.
ஜல் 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 என சதங்கைகள் ஒலிக்க, டன் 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 என வென்று வளையல்கள் குலுங்க, கல் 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 என கால் சிலம்பொலிக்க நின் கருணையினால் எங்கள் கஷ்டங்கள் அகல சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. கல்வியில் குழந்தைகள் சிறப்புடன் விளங்கவும், கன்னியர் நல்ல கணவரை பெறவும், மங்கையர் யாவர்க்கும் மங்களம் பெருகவும், சீரும் சிறப்புடன் வாழ் என வாழ்த்திட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே. மனை மங்களம் பொங்கிட சௌபாக்கிய லக்ஷ்மி வருவாயே.